என்னடா குப்பையில் வந்து இது ஏதோ எடுத்துன்னு வந்து ஏதோ பண்ணிகிட்ருக்கான்னு பார்க்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயிருக்கு எல்லோரும் மருந்து போடுவாங்க. நம்ம வந்து எருவை ஜெலிச்சு இதன் மூலமாக எடுத்துன்னு போயிட்டு பயிருக்கு போட போகிறோம். பயிருக்கு ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த காணொலி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம நட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா மைசூர்மல்லி. மைசூர்மல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முப்பது கிலோ அளவில் நட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நாற்றே வளரல, என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. ஸோ அதனால் நமக்கு தெரிஞ்சவங்களை கேட்டபோது அவங்க புண்ணாக்கு போட சொன்னாங்க. சரி, அதுக்காக தான் நம்ம புண்ணாக்கு வாங்கிட்டு இருந்தோம். சரி, இதையும் வீடியோவை பதிவு பண்ணி வைப்போம், நமக்கு பின்னாடி வர்றவங்க யாருக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பதிவு பண்ணி வைக்கிறோம். இது பார்த்திங்கன்னா மைசூர்மல்லி நாற்று நல்லா தான் வளர்ந்தது ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ச்சி டவுனாக இருக்குது. ஆனால் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா நாற்று நல்லாவே வளர்ந்துருக்கு. அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம எருவு கொட்டி வச்சுருந்தது, எருவுக்கிற இடத்துல நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த இந்த அந்த பாதியை விட இந்த பாதி நல்லாவே கொஞ்சம் வளர்ந்துருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசத்தை பாருங்க, காட்டுறேன். இதுதான் ரெண்டுத்துக்கான வித்தியாசம். சரி வாங்க, நம்ம இப்போ நான் என்னென்ன பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம எருவு ஜெலிச்ச எருவு மீதி வந்து புண்ணாக்கு, இலுப்பம் புண்ணாக்கு ரெண்டு கிலோ, முத்துக்கோட்டை புண்ணாக்கு ரெண்டு கிலோ, வேப்பம் புண்ணாக்கு ரெண்டு கிலோ, மொத்தம் சேர்த்து ஒரு ஆறு கிலோ. மீதி வந்து தொழு உரம். தொழு உரத்தை நம்ம ஜல்லடையால் ஜெலிச்சதை பார்த்துருப்பீங்க, அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கலவையாக கொண்டு வந்துட்டோம். நல்லா ஜெலிச்சு ஈஸியாக போடுற மாதிரி கொண்டு வந்துட்டோம். இப்போ இது வந்து நம்ம பயிரில் போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உரம் போடுற மாதிரி தான் நம்ம போட போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு எட்டி எவ்வளோ தூரம் போட முடியுமோ அவ்வளோ தூரம் போட்டுக்க வேண்டியதான். எல்லோரும் நினைப்பாங்க யூரியா போடுவாங்க, பொட்டாசியம் போடுவாங்க, கடைக்காரன் என்ன சொல்கிறானோ அதை போடுவாங்க. ஆனால் நம்ம கடைக்காரனை நம்பி பயிர் வைக்கலை, நம்மளை நம்பி மட்டும்தான் பயிர் வைக்கிறோம். அதனால் நமக்கு என்னென்ன தோணுதோ இதை நமக்கு செய்ய வேண்டியதான். ஒருத்த விவசாயிங்கிட்ட கேட்கும்போது சொன்னதான், அவங்க வச்சு சொன்னதான் வச்சு நம்ம போடுறோம்.
வேப்பங்கொட்டை வாசனை கம கமன்னு வருது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம புண்ணாக்கு எருவெல்லாம் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பயிர் வளரணும்னா நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க எப்படி பயிரை வளர்க்குறாங்க, எப்படி எப்படிலாம் வளருது, அது என்னென்ன போகத்தில் நம்ம என்னென்ன வைக்கிறோம், எல்லா பதிவும் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் பசுமை வயலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இயற்கை விவசாயத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி.